என் தங்கமே, இன்று இந்த இலையை நீ தொட்டு விட்டாயானால் நாளை உன்னுடைய வாழ்க்கையில் நம்ப முடியாத அதிசயம் ஒன்று நடந்தே தீரும். என் பிள்ளையே, இன்று இந்த இலையை காண்பித்ததற்கு என்ன காரணம் என்று என் பிள்ளை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது. அப்பன் ஒரு விஷயத்தை சாதாரணமாக உன்னிடத்தில் வந்து சேர்ப்பதில்லை. அப்பன் அவ்வளவு எளிதாக எதையும் உன்னிடத்தில் கொண்டு வருவதும் இல்லை. நான் ஒரு விஷயத்தை உன்னிடத்தில் சொல்ல முயற்சி செய்கிறேன் என்றால் நிச்சயமாக அதிலிருந்து உன் வாழ்க்கைக்கான பல நன்மைகள் இருக்கிறது என்று அர்த்தம். கருப்பன் தேவையில்லாமல் எதையும் சொல்லிவிடுவானா என்ன? அப்பன் உன் மீது கொண்ட அன்பினால் உனக்கு இந்த நல்ல செய்தியை கொண்டு வந்திருக்கின்றேன். நான் சொன்னது போல இந்த இலையை தொட்டு விட்டாயல்லவா? அப்பொழுது நாளை என்ன அதிசயம் நடக்கும், அது யாரால் நடக்கும் என்பதனை நான் இன்று உனக்கு நிச்சயமாக சொல்லிக் கொடுக்கின்றேன். என் பிள்ளையே, பலவிதமான மாற்றங்களையும் பலவிதமான திருப்பங்களையும் என் பிள்ளை கண்டு இந்த வாழ்க்கையில் அடுத்தது நமக்கு என்னவென்று யோசித்து கொண்டிருக்கின்ற இந்த பேரதிர்ஷ்ட நேரத்தில் உன் அப்பன் இந்த கருப்பன் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். உன்னோடு இந்த செய்தியை சொல்லிவிட வேண்டும் என்று நான் வந்திருக்கின்றேன். உனக்கென்று நான் சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களுமே இந்த வாழ்க்கையில் உன்னை அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்த்தி செல்வதற்கானது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லா நேரத்திலும் வாழ்க்கை உனக்கு நன்மைகளை கொடுக்கவில்லை. அதே போல எல்லா நேரத்திலும் உனக்கு கஷ்டங்களை கொடுக்கவில்லை. ஏதாவது ஒன்று வாழ்க்கையில் உனக்கு மாறி மாறி வந்து கொண்டுதான் இருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் இந்த நேரத்தில் நீ அடைய நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுமே உனக்கு மன மகிழ்ச்சியை கொடுக்க வேண்டும் என்றால் கருப்பன் சொல்வது போல நீ ஒவ்வொரு நாளும் உன் வாழ்க்கையில் நடந்து கொள்ள வேண்டும். அப்பன் எதையும் செய்யச் சொல்லி உன்னை வற்புறுத்துவது கிடையாது. இந்த விஷயத்தை கட்டாயம் செய்தே ஆக வேண்டும் என்று சொன்னதும் கிடையாது. ஆனால் அதையும் மீறி ஒரு விஷயத்தை இன்று நீ இப்படி செய்ய வேண்டும் என்று நான் உன்னை வற்புறுத்துகிறேன் என்றால் அதில் இருக்கின்ற உண்மை, அதில் இருக்கின்ற நன்மை என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நீ தெரிந்து கொள்கின்ற இந்த உண்மையினால் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்ற நன்மைகள் ஏராளம். அதனால் அப்பன் சொல்வது எதுவாக இருந்தாலும் அதற்கு ஆயிரம் காரணங்கள் இருக்கும் என்பதனை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல என் பிள்ளை இந்த வாழ்க்கையை நீ வாழ வேண்டும்.
உன்னோடு இருந்து உனக்கு துன்பங்களை கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுமே ஏதாவது ஒரு வகையில் உனக்கு கஷ்டங்களை கொடுக்கும் என்று நினைக்காமல், ஏதாவது ஒரு வகையில் உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கும் என்று நீ முழு மனதார நம்ப வேண்டும். எப்பொழுது எல்லாம் நீ இந்த அப்பனை நம்பி என்னை தேடி வருகின்றாயோ, என்னிடத்திலிருந்து உனக்கான நல்ல வாக்கு கிடைக்கும் என்று நீ நம்புகின்றாயோ, அப்பொழுது எல்லாம் சர்வ நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு பல நல்ல விஷயங்கள் நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. நீ இதையெல்லாம் இனி உணரப்போகின்ற தருணம் உன் வாழ்க்கையில் வந்து கொண்டிருக்கின்றது. கருப்பன் சொல்லும் பொழுது மனதிற்குள் நன்றாக பதிய வைத்துக்கொள். யாருக்கோ சொல்கின்றார், எதற்கோ சொல்கின்றார் என்று நினைத்து விடாதே. உனக்காக, உன் வாழ்க்கைக்காக உன் அப்பன் உன்னோடு பேசுகின்றேன். என் குழந்தையின் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்பதற்காக உன் அப்பன் உன்னிடத்தில் பேசுகின்றேன். நான் இருக்கும் பொழுது என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் எதை பற்றியும் கவலை தேவையில்லை. எந்த விஷயத்தை பற்றியும் என் பிள்ளைக்கு மனக்கவலை வேண்டாம். எதுவாக இருந்தாலும் அதில் உனக்கு நல்லது நடக்கும். எதுவாக இருந்தாலும் அதில் உனக்கு சந்தோஷம் கிடைக்கும் என்று என் குழந்தை நீ நம்பினால் போதும். உன்னோடு இருந்து உனக்கான சந்தோஷத்தை உன் கைகளிலேயே கொடுக்க நம் தகப்பன் வருவார் என்பது உனக்கு நம்பிக்கையில் இருந்தாலே போதும். உன்னுடைய நம்பிக்கை ஒரு நாளும் வீண் போகாது. நாம் எதற்காக இதை செய்ய வேண்டும், நாம் எதற்காக இப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று நினைக்காமல், நாம் இப்படி செய்வதனால் நம் வாழ்க்கை நல்லபடியாக மாறும் என்று நீ நம்பினாலே போதும். எதிர்வருகின்ற சூழ்நிலைகள் ஒவ்வொன்றுமே உன்னை நிச்சயமாக வாழ வைத்துவிடும். எதிர்வருகின்ற ஒவ்வொரு நன்மைகளும் உன்னை சர்வ நிச்சயமாக நல்லபடியான வாழ்க்கையை நோக்கி அழைத்து சென்றுவிடும். எந்த ஒரு காலகட்டத்திலும் என் பிள்ளை இதையெல்லாம் எண்ணி வருந்தாமல் அப்பன் சொல்கின்ற ஒவ்வொரு விஷயங்களிலும் இருந்து உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் பிள்ளையே, நான் காண்பித்திருக்கின்ற இலை அரச இலை. அப்படியானால் நாளை உனக்கு இந்த அரச இலைக்கும் ஏதோ ஒரு தொடர்பு இருக்கின்றது. நாளை உனக்கு உதவி செய்ய போகின்றவருக்கு மிகவும் பிடித்த இலையாக கூட இருக்கலாம் அல்லவா? இப்பொழுது என் பிள்ளைக்கு தெரிந்து விட்டது. என் பிள்ளை கண்டுபிடித்து விட்டது அது யார் என்று. என் பிள்ளையே, நீ நினைப்பது உண்மைதான், அவரேதான். என் பிள்ளையே, விநாயக பெருமானினுடைய அருளை பெற வேண்டிய நேரம். நாளைய விடியலில் விநாயக பெருமான் உன்னை தேடி வந்து உனக்கான நன்மைகளை எல்லாம் செய்து கொடுக்கத்தான் போகின்றார். இந்த வாழ்க்கையில் எந்த விஷயங்களை எல்லாம் என் பிள்ளை இழந்துவிட்டு வேதனைப்பட்டாயோ, எந்த விஷயங்களை எல்லாம் பெற்றுக்கொள்ள இத்தனை காலமும் தவித்து நின்றாயோ அந்த விஷயங்களை எல்லாம் சர்வ நிச்சயமாக நீ பெற்றுக்கொள்ளத்தானே போகின்றாய். யாராலும் இனி உன் வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்தையும் தடுத்து நிறுத்த முடியாது. அத்தனை தெய்வங்களும் ஒருவர் மாற்றி ஒருவர் நல்ல நாட்களில் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றார்கள். மிக அதிகமான வெற்றியை மிக நெருக்கத்தில் வைத்து கொண்டிருக்கின்றாய் என்பதனை உணர்த்துவதற்காகத்தான் மீண்டும் மீண்டும் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றார்கள். என் பிள்ளையே, இவர்களோடு சேர்ந்து இந்த வாழ்க்கையில் உன்னுடைய அத்தனை நன்மைகளையும் நீ பெற்றுக்கொள்ள எப்பொழுதுமே தயாராக இருந்து கொண்டிருந்தால் போதும். இனியாவது இந்த சூழ்நிலைகளை எல்லாம் புரிந்து கொண்டு இந்த நிலையை எல்லாம் நீ உணர்ந்து கொண்டு உனக்கான நல்ல விஷயங்களை எல்லாம் பெற்றுக்கொள்ள நீ எப்பொழுதுமே தயாராக இருந்து கொண்டிரு. கருப்பனினுடைய அன்பு அவ்வளவு சாதாரணமானது அல்ல. அப்பன் அவ்வளவு எளிதில் யார் மீதும் தன் பார்வையை செலுத்துவதும் இல்லை. உன் மீது செலுத்துகிறேன், உன்னை பார்க்கிறேன் என்றால் உனக்கு வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்ததை விட பல சிறப்பான விஷயங்களை நடத்தி கொடுக்கப் போகிறேன் என்ற அர்த்தம். நான் நடத்தி கொடுக்கும் பொழுது அதை பெற்றுக்கொள்ள என் பிள்ளை நீ தயாராக இருக்க வேண்டும். இந்த மாற்றம் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக வர வேண்டும் என்றால் அதற்கு ஏற்ப உன்னுடைய மனநிலையிலும் நீ நல்ல மாற்றங்களை கொண்டு வந்துவிட வேண்டும். நீ இதுபோல இனி வாழ்க்கையில் எப்பொழுதுமே உனக்கு துன்பங்களும் துயரங்களும் இல்லை என்று எண்ணி நம்பிக்கையோடு நேர்மறையான விஷயங்களை கொண்டு இந்த வாழ்க்கையை நீ நல்லபடியாக எதிர்கொள்ள தொடங்கிவிடு. இன்றிலிருந்தே உனக்கான நேரம் ஆரம்பிக்கின்றது. அரச இலையை நாளை உன் இல்லத்தின் பூஜை அறையில் கொண்டு வந்து வைத்துவிடு. விநாயக பெருமானினுடைய மனதை குளிர வைத்துவிடு. நிச்சயமாக மாத சதுர்த்தியில் அவர் உன்னை தேடி வரும் பொழுதெல்லாம் உனக்கான நல்ல விஷயங்களை நிச்சயமாக செய்து கொடுப்பார் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. கருப்பனே உனக்கு இப்படி ஒரு செய்தியை தந்திருக்கிறேன் என்றால் அதில் இருக்கின்ற ஆழமான உண்மை என்னவென்பதனை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல என் பிள்ளை உன் வாழ்க்கையை நீ நல்லபடியாக வாழ வேண்டும். என் பிள்ளை இத்தனை நாளும் பட்ட கஷ்டங்களுக்கும் அவமானங்களுக்கும் சர்வ நிச்சயமாக நல்ல பதில் கிடைக்கப் போகின்றது. உன்னுடைய சங்கடங்கள் எல்லாமும் தீர்ந்துவிடும். உன்னை சுற்றியிருந்த குழப்பங்கள் எல்லாம் நீங்கும். யாரால் இந்த வாழ்க்கையில் கஷ்டங்களை பெற்றாயோ அவர்கள் தானாகவே உன்னை விட்டு விலகிச் செல்வதை நீ கண்கூடாக காண்பாய். இது நாள் வரையிலும் நாம் அனுபவித்தது எல்லாம் கஷ்டமே அல்ல.
இதுதான் மிகப்பெரிய கஷ்டம் என்று சொல்லக்கூடிய வகையில் ஒரு பிரச்சனை உனக்கு வரும். அதை இல்லை என்று உன் அப்பன் மறுக்கவில்லை. ஆனால் அதுதான் உன் வாழ்க்கையினுடைய உச்சபட்ச பிரச்சனையாக இருக்கும். அந்த பிரச்சனை முடிவடைந்தவுடன் இந்த வாழ்க்கையில் நீ எதிர்பார்க்கின்ற அத்தனை நன்மைகளும் உனக்கு நிச்சயமாக நடக்க தொடங்கிவிடும். நீ ஆசைப்பட்ட ஒவ்வொன்றும் உனக்கு நிச்சயமாக கிடைக்க தொடங்கிவிடும். இந்த வாழ்க்கையில் நீ எதையெல்லாம் எதிர்பார்த்தாயோ அதுவெல்லாம் உனக்கானதாக நிச்சயமாக மாறும். நான் நீ கேட்டதையெல்லாம் கொடுத்து விடுவேன். கருப்பன் என் பிள்ளையினுடைய ஆசைகளை எல்லாம் நிறைவேற்றி கொடுப்பேன். என் பிள்ளைகளுக்கு எதுவும் நடக்காது என்று யார் சொன்னாலும் உடனடியாக அதனை நம்பிவிடாமல் நம் அப்பன் நமக்காக இருக்கும் பொழுது நம் வாழ்க்கையை பற்றி நாம் வருந்த வேண்டிய அவசியமில்லை என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொண்டால் போதும். இந்த வாழ்க்கை உனக்கு நிச்சயமாக பேரானந்தத்தை கொடுக்கப் போகின்றது. நம்பிக்கையோடு நாளைய விடியலை எதிர்கொள். என் அன்பு தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.